ஏ குணமுடைய தசரத, உனக்கு கோபாலன் பிறக்க போறா. அரசாள பிள்ளை கேட்டாய், அரசாள பிள்ளை கேட்டாய், உனக்கு அச்சுதனும் பிறக்க போறா.
உனக்கு அச்சுதனே பிறக்க போறார்.
இவர் மனசுக்குள்ள நினைக்காரு.
நினைக்காரு நினைக்காரு.
என்ன நினைக்காரு?
என்னையா நினைக்கின்றார்?
எப்பா ஏ தசரதா, நீ என்ன கேட்ட?
என்ன? தசரதா, என்ன என்னையா கேட்ட?
அரசாள பிள்ளை இல்லைன்னு கேட்ட.
ஆமா, கேட்ட கேட்ட.
ஆனால் உனக்கு அச்சுதனே பிள்ளையா பிறக்க போறாரு.
என்ன? பிறக்க போறாரு.
குழந்தை வர இல்லை என்று நினைத்திருந்தாய், உனக்கு கோபாலனே பிள்ளையா பிறக்க போறார்.
நினைத்திருந்தாய். பிறக்க போறாரு, பிறக்க போறாரு.
மதலை வரம் கேட்டாய், உனக்கு மாயவர் வந்து பிள்ளையா பிறக்க போறார்.
ஆமா, பிள்ளையாக பிறக்க போறாரு.
நீ ஏன் கவலைப்படுத என்று மனதிலே நினைத்து, இவர் தான் வெளியே சொல்ல முடியாத.
எதுக்கையா உனக்கு கவலை என்று மனதிலே நினைத்து, ஆமா, வெளியே சொன்னாதான் தலை வெடிச்சிருமே.
ஏன் வெளியே சொல்ல முடியாது? இவர் சிரசும் சேர்ந்தெல்லாம் வெடிக்கும்.
ஆமா, தசரதா, கவலைப்படாத கவலைப்படாத,
ஏ தசரதா, நீ கவலைப்படாத, உனக்கு கட்டாயம் குழந்தை இருக்கு.
இருக்கு இருக்கு, கட்டாயமாக உனக்கு குழந்தை இருக்கு.
என்ன இருக்கு? குழந்தை இருக்கு.
ஆமா, என்ன
ஆனால் நீ அதுக்கு ஒரு காரியம் செய்யணும்.
செய்ய வேண்டும்?
காரியம் செய்யணுமா?
என்ன என்ன காரியம்?
என்ன சுவாமி செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும்?
ஏ தசரதா, உனக்கு தன்னை மிஞ்சிய அளவுக்கு தர்ம பலன் அதிகமா இருக்கு.
என்ன? அதிகமாக இருக்கின்றது.
ஆகையினாலே ஏ தசரதா, நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆகையினாலே தசரதா, என்னை என்னையா செய்ய வேண்டும்?
தர்மம் செய்த கையாலே, தர்மம் செய்த கையாலே, தர்மம் செய்த கையாலே,
கையாலே
அதர்மம் அதை செய்ய வேணும், அதர்மம் அதை
செய்ய வேணும்.
செய்ய வேணும், செய்ய வேணும்.
கையாலே,
நீ அதர்மம் அதை செய்ய வேணும், அதர்மம் அதை செய்ய வேணும்.
செய்ய வேணும், செய்ய வேணும்.
ஏ தசரதா, உனக்கு தர்ம பலன் தன்னை மிஞ்சி இருக்குதப்பா.
தசரதா, ஆமா, ஆகையினால் என்னை என்ன செய்ய வேண்டும்?
ஆகையினால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? தர்மம் செய்த கையாலே அதர்மத்தை செய்ய வேண்டும்.
கையாலே அதர்மத்தை செய்ய வேண்டும்.
அளவுக்கு மீறினா சொல்லுவாங்கல்ல.
அமிர்தமும் நஞ்சு ஆமா,
உனக்கு தன்னை மிஞ்சிய அளவுக்கு தர்ம பலன் அதிகமா இருக்கு, அதர்மத்தை செய்தையானால் இந்த அயோத்தி அரசால உனக்கு பிள்ளை நிச்சயம் உண்டு.
அதிகமாக இருக்கின்றது. ஆமா, நிச்சயம் உண்டு.
சுவாமி, நான் அதர்மத்தை செய்யணுமா?
என்ன? கட்டாயம் செய்ய வேண்டும்.
என்னையா செய்ய சொல்றீங்க? நான் என்ன பாவம் பண்ணேன்?
ஆமா. ஆனா என்ன பாவம் செய்தேன்?
ஒருத்தரை கூட இதுவரைக்கும் நோக பேசுவது கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஒரு எறும்ப கூட நோக மிதித்தது கிடையாது.
யாருக்கும் கேடு நினைச்சது கிடையாது.
கிடையாது.
ஆமா.
ஏன் தலையில ஏன் கடவுள் இப்படி எழுதியிருக்காரு?
எதுக்கு ஐயா இப்படி எழுதியிருக்காரு?
நான் ஒரு பாவமும் செய்ய மாட்டேனே.
செய்ய மாட்டேனே.
ஆயிரம் அதர்மத்தை செய்தாத்தான் இந்த அயோத்தி ஆள பிள்ளை இருக்குன்னு சொல்கிறீர்களே சுவாமி, இப்படி அதர்மம் செய்ய வேண்டுமானால் நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
ஆமா. ஆமா. சொல்லுகிறீர்களே. என்ன செய்ய வேண்டுமானால் சொல்லுங்கன்னு சொல்லுதாரு.
என்ன கேட்டாரு?
என்ன செய்யணுமோ சொல்லுங்கன்னு சொல்லுதாரு.
அதர்மம் செய்ய வேண்டும்.
ஆமா.
செய்யணும்னா நான் என்ன அதர்மத்தை செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
ஆமா. சொல்லுங்கள்.
ஏ தசரதா, நான் சொல்வதை கேளப்பா.
தசரதா, கேளப்பா.
நீ ஓராயிரம் ஓராயிரம் உயிர்களை தான் ஐயா, ஓராயிரம் உயிர்களை தான்
ஓராயிரம் உயிர்களை தான், ஓராயிரம் உயிர்களை தான்,
உடையவனே உடையானே கொல்ல வேணும். ஓராயிரம் உயிர்களை தான்
உடையவனே உடையவனே கொள்ள வேணுமே.
நீ ஆயிரம் ஆயிரம் உயிர்களையும் அதை அழிக்க நீயும் வந்தேயானால்
ஆயிரம் தான் உயிர்களையும் அழிக்க மிக வந்தையானா
இந்த அயோத்தி அரசால
அயோத்திய அரசாள
அழகு குழந்தை கிடைக்கும் அப்பா.
அழகு குழந்தை கிடைக்கும் அப்பா.
ஆயிரம் தான் உயிர்களையும்
ஆயிரம் தான் உயிர்களையும்.
அழிக்க வேண்டும் தசரதனே.
ஆமா.
அப்படி என்ன சொல்லுகிறாரு?
என்ன சொல்லுறாரு? எப்பா ஏ தசரதா, நான் சொல்வதை கேளு.
என்ன? ஏ தசரதா, கேளு கேளு.
உனக்கு குழந்தை வர வேண்டுமே ஆனால் அதர்மம் செய்யணும்னா ஓராயிரம் உயிர்களை எடுத்து வந்தா உனக்கு குழந்தை இருக்கேன்னார்.
வேண்டுமே ஆனால் ஆமா எடுத்து வந்தால் இருக்குன்னு சொல்லுதாரு.
என்ன சொல்லி கொடுத்தாரு?
ஓராயிரம் உயிர்களை கொன்று வந்தால் உனக்கு குழந்தை என்பது இருக்கு.
குழந்தை இருக்கு. ஆயிரம் உயிர்களை அழித்து வந்தையானால் ஏ அரச வந்தால் தசரதா, கட்டாயம் குழந்தை இருக்கின்றார்.
அழித்து வந்தையானால் தசரதா கட்டாயமாக உனக்கு குழந்தை இருக்கு.
யாருக்கு?
என்ன?
யாருக்கு குழந்தை இருக்குன்னு சொன்ன உடனே பார்த்தார் தசரத சக்கரவர்த்தி.
தசரத மன்னருக்கு. ஆமா. தசரத சக்கரவர்த்தி என்ன
ஐயா, ஓராயிரம் உயிர்களை கொன்றுதான் எனக்கு பிள்ளை வர வேணுமா?
கொன்றுதான் எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
ஆயிரம் உயிர்களை கொன்று அயோத்தி அரசான நான் ஒரு பிள்ளை வாங்கணுமா?
கொன்று வாங்கணுமா வாங்கணுமா?
அந்த ஆயிரம் உயிரோட பாவமும் யாரை சேரும்?
என்னத்தானே சேரும். என்ன?
யாரை சேரும்?
என் குழந்தையே சேரும்.
ஆகையினால் நான் என்ன செய்யட்டும்?
என்ன?
எல்லா பாவமும் என்னையே சேரும்.
என்னையே சேருமே.
நான் பெரிய பெரிய செய்யக்கூடாத தவறெல்லாம் செய்து விட்டேன்.
செய்து என்ன
ஆகையினால் அத்தனை பாவமும் என்னத்தால சேரும்.
சேரும்.
ஒருத்திக்கு 3 பேரை கட்டி 3 பேருக்கும் மலடின்னு பேர் வாங்கி கொடுத்து பிள்ளை இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா. பெயர் வாங்கி கொடுத்து ஆமா.
ஆனால் 1000 உயிர்களை கொன்னாத்தான் குழந்தைன்னு சொல்கிறீர்களே, இத்தனை பாவம் செய்து ஒரு குழந்தை வாங்கணுமா?
என்ன? ஆமா. சொல்லுகிறீர்களே. ஆமா. வாங்கணுமானா?
வேண்டாங்காரு.
வேண்டவே வேண்டாம்.
1000 உயிர்களை கொன்னுதான் அயோத்தி அரசால பிள்ளை வரம் கிடைக்குமானால் அந்த பிள்ளை எனக்கு வேண்டவே வேண்டாம்.
கிடைக்குமானால் வேண்டவே வேண்டாம்.
இதை யாரு கேட்டா?
யார் யாரையா கேட்கா?
அரண்மனைக்குள்ள இருந்த அக்கா தங்கச்சி 3 பேரு.
3 பேரு.
யாரு?
யாரையா?
கோசலை, கைகேசி, சுமித்திரை.
சுமித்திரை.
3 மனைவிமாரிடம் பார்த்தார்கள்.
காதிலே கேட்டார்கள்.
அடப்பாவி, பிள்ளை இருக்குங்காரு, நீ 1000 உயிரை கொண்டாத்தான் பிள்ளை கிடைக்கும், இவர் வேண்டாம்லா சொல்லுதாரு என்று ஓட்டமில்ல பெருநடையா பெருவேன் அந்த
என்ன? ஆமா. வேண்டான்னு சொல்லுதாரு. என்ன?
அடையா வேறு மூன்று பேருவா கடந்து தனக்கடந்து
ஓடி வார 3 பேரும் அவ அரண்மனையும் தன்னை கடந்து அழகு தசரத மன்னீரும் அவ தங்கையர்கள் 3 பேரும்
நீரோ அன்னையீரோ வேறு மூன்று பேருவா ஓடி வந்து
தானே ஓடி வந்து ஐயா ஐயாவே தசரதரே,
ஐயா தசரதரே
ஐயா எங்கடவாராயமன்னா எஜமானரே, நமக்கு பிள்ளை வாரம் இருக்கு பெரிய குருவாரும் சொல்லும் போது நீங்க வேண்டாம் என்று மறுக்கலாம், வேண்டாம் என்று மறுக்கலாமா? எங்களோட வார்த்தையே
வேண்டாம் என்று மறுக்கலாமா?
என்ன சொல்லுதாரு?
என்ன சொல்லுகின்றார்?
3 பேர் ஓடி வாரா.
ஓடி வாரா.
ஐயாவே, தசரத சக்கரவர்த்திய சுத்தி நிக்க
ஐயாவே. ஆமா. சுத்தி.
அப்படியே சுத்தி நிக்கா.
அவர்தான் பிள்ளை இருக்கின்றாரே,
ஆமா
ஆமா, அவர்தான் பிள்ளை இருக்குன்னு சொல்லுதார.
சொல்லுதார.
நமக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னா நீங்க யோசிக்கலாம்.
யோசிக்கலாம் யோசிக்கலாம்.
ஆயிரம் உயிர்களை கொன்று வந்தால் இந்த அயோத்தி நாட்டுக்கு வாரிசு இருக்கிறது என்று சுவாமி சொல்லுகிறாரே.
ஆமா. சொல்லுகின்றாரே.
அப்படி இருந்தும் தாங்கள் ஏன் யோசிக்கிறீர்கள் என்று தெரியவில்லையே.
தெரியவில்லையே.
ஏன் வேண்டாம்? நீங்க உங்களுக்கு பிள்ளை வேண்டாம்னா கூட பரவாயில்ல, நான் மறுபடியும் பேர் வாங்கி 3 பேரும் இனிமே இருக்க முடியாது.
ஆமா. பரவாயில்ல பரவாயில்ல. முடியாது முடியாது.
எனக்கு பிள்ளை வேணுங்க.
வேணும்னு 3 பேர் நிக்கா.
பார்த்தார் தசரத மன்னர் இரு மனசா நிக்காரு.
தசரத மன்னர் நிக்காரு நிக்காரு.
இவ வேணுங்க, இவர் வேண்டாங்காரு.
ஆமா. வேண்டான்னு சொல்லுதார்.
பார்த்தார், கோசலை சொல்லுகின்றார், இப்போ நீங்க போய் பிள்ளைய வாங்கிட்டு வரல,
பார்த்தார். என்ன என்ன?
வரலன்னு சொன்னா
வர வாங்கிறதுக்கு வழி கொடுக்கிற 1000 உயிரை நீங்க பழி வாங்கிட்டு வரல.
வரல.
என்ன நாங்க 3 பேரும் அயோத்தியில இருக்க மாட்டோம்.
என்ன என்ன இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம்.
யார் சொல்லுதா?
யாரையா?
அக்கா தங்கை 3 பேர்களும் சொன்ன உடனே அப்ப பார்த்தாரு தசரதர்.
மூன்று பேர்களும் சொன்ன உடனே தசரதர், ஆமா, என்ன என்னய்யா?
சரி, நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம என்ன செய்வோம்? நம்ம தங்கையர்களுக்கு,
தங்கையர்களுக்கு,
தங்கை ஐயா, நம்ம மனைவிமார்களுக்கு அவளுக்காக பிள்ளை வரத்தை வாங்கிட்டு வருவோம் என்று 1000 உயிர்களை கொல்வதற்கு அரை குறையாக சரி என்று சம்மதித்து மெய் பானத்தை கையெடுத்து அந்த வேந்தனான தசரத சக்கரவர்த்தி அயோத்தி அரண்மனையும் அழகுடனே
மனைவிமார்களுக்கு வாங்கிருவோம் வாங்கிருவோம் என்று கொல்லுவதற்கு சரி என்று சம்மதித்து கையில் எடுத்து தசரத சக்கரவர்த்தி ஆமா அப்படி
ஆமா ஆமே ஆமா ஓடு ஆமே ஆமா
நான் கடந்து நாடு மலை நான் கடந்து ஆண்டவன ஓடை வீண்டு 6 7 வணங்கானந்தா
ஐயா வணங்காடங்கா, ஐயா வணங்காடங்கா.
ஐயா வணங்கானந்தா அழகுடைய தசரதரோ
ஆயிரம்
வணங்கானந்தா.
அழகே நல்ல
இரண்டாவது வனமதற்கு ஏகிவாரா தசரதரோ வனமான வனங்கடந்து ஆனரங்கோ கசத்தருகே
ஏ ஆமா ஓடு ஆமே ஆமா ஆமே அந்த கசத்தாரே, அந்த கசத்தாரே,
ஐயா கசத்தருகே அந்த அரசமன்னே வாராரே.
ஆனரங்கோ
எங்க வாராரு?
எங்க எங்க வருகின்றார்?
அயோத்தி நாடு விட்டு ஆனை இறங்கும் கசத்தருகிலே வந்தார்.
நாடு விட்டு கசத்தருகிலே வந்தார்.
வந்து ஓராயிரம் உயிர்களை கொல்வதற்காக
வந்து உயிர்களை கொல்லுவதற்காக
ஒலி கட்டி காத்திருக்காரு தசரத சக்கரவர்த்தி.
தசரத சக்கரவர்த்தி, தசரத மன்னர் காத்திருக்கின்றார்.
யார் காத்திருக்கா? 7 அடுக்கு பரங்கோட்டார்.
பரன் போட்டார்.
ஆனரங்கம் கசத்தருகிலே அரச மன்னன் தசரத சக்கரவர்த்தி ஒளி கட்டி காத்திருக்காரு.
அருகிலே தசரத சக்கரவர்த்தி ஒளி கட்டி காத்திருக்காரு.
எதுக்கு?
எதுக்கு ஐயா?
குழந்தை வரம் வாங்கணும்னா ஓராயிரம் உயிர்களை கொல்லணும்.
ஆமா, கொல்ல வேண்டும்.
ஆனரங்கம் கசம்னா என்ன
ஆனரங்க கசம்னு சொன்னா ஆனை தண்ணி குடிக்கும் இடம்.
சொன்னா, யானைகள் தண்ணீர் அருந்த வரக்கூடிய இடம் அதுதான் ஒளி கட்டி காத்திருக்காரு.
ஆமா, இடம் ஆனை இறங்கும் கசம். காத்திருக்கின்றார்.
அங்கிருந்து யானைகள் வரிசை வரிசையா வரும்.
வரும் வரும்.
வந்து என்ன செய்யும்?
ஆமா, தண்ணி குடிக்கும்.
தண்ணி குடிக்கும்.
ஆமா, சத்தம்
தண்ணி குடிக்கிற சத்தம் அந்த தும்பிக்கையை வச்சு உரியும் பாரு.
ஆமா.
அந்த உரியிற சத்தம் தசரத சக்கரவர்த்தி காதுக்கு கேட்கும்.
சத்தமானது கேக்கும் கேக்கும்.
கேட்கும் போது இந்த வில்பாணத்தை கையில் எடுப்பார்.
ஆமா. கையில் எடுப்பார்.
கையிலே எடுத்து யானை மீது போடுவார்.
கையிலே எடுத்து போடுவாரு.
999 யானையை கொன்று குவித்தார்.
கொன்று குமித்தார்.
மேல இருந்து கீழே வந்து எண்ணி பார்க்காரு.
ஆமா.
900
99 யானை கிடக்கு.
ஆனா ஒரே ஒரு உயிர் மட்டும் பாக்கி இருக்கு.
என்ன? பாக்கி இருக்கு, பாக்கி இருக்கு.
அதோட அது சேர்ந்தாப்புல இருந்திருக்க கூடாதா?
இருந்திருக்க கூடாதா?
இருந்தா என்னாகும்?
என்ன ஆகும்? வரம் கிடைச்சிருக்குமே.
அப்பமே பிள்ளை வரத்தை வாங்குறதுக்கு போயிருப்பாரு.
போயிருப்பாரு.
ஆனா தலையில எழுதினத்தை யாரால மாற்ற முடியும்?
என்ன? யாராலையும் மாத்த முடியாது.
அன்று எழுதினவன் அழித்தெழுத போறதில்லை.
போறதில்லை.